மகத்தான பலன் கொடுக்கும் மாசி மகம் எப்பொழுது எப்படி வழிபட்டால் ஏழேழு ஜென்ம பாவம் நீங்கும், மாசி மகத்தின் சிறப்புகள், எந்த தெய்வத்தை வழிபடுவது அப்படின்றத பத்திலாம் பார்க்க போறோம். இந்த மாசி மகம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, ஒரு விசேஷம் அப்படின்னா ஒரு தெய்வத்திற்குத்தான் அன்றைக்கு வந்து சிறப்பான நாளாக இருக்கும். ஆனால் இந்த மாசி மகத்தில் பல தெய்வங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்துள்ளது. அனைத்து கோவில்கள்லையுமே தீர்த்தவாரி, தெப்ப திருவிழா, தெப்போற்சவம் இதெல்லாம் வந்து நடைபெறும். அன்றைக்கு மிக சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது பாவங்கள் போக்குவதற்கு நம்ம வந்து புண்ணிய நதிகள் நீராடுவோம். ஆனால் அந்த புண்ணிய நதிகள் அனைத்துமே நீராடக்கூடிய அற்புத நாள் தான் இந்த மாசி மகம். கும்பகோணம் மகாமக குளத்தில் அன்றைய தினம் அனைத்து நதிகளும் வந்து அவர்களது பாவத்தை போக்குவதற்கு நீராடுவதாக ஐதீகம், எழுந்தருள்வதாக ஐதீகம். அன்றைக்கு நம்ம வந்து அந்த கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடணும் அப்படின்னா உங்க பாவங்கள் அனைத்தும் நீங்கி பலன்கள் ரெட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வியூவர்ஸ்.